ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம், யார் பாக்கியவான்கள். இந்த நாளிலே நாம் வாசிக்கலாம் யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதிரும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி என்னங்க தேவன் தண்டிப்பாரா? அப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு கொஸ்டின் வரலாம். ஆனா தேவன் தண்டிக்கிற தெய்வம் அல்ல, அவர் சிட்சிக்கிற தெய்வம். நம்முடைய தண்டனையை நீங்களாக்கும்படிதான், நாம் தண்டனைக்கு பாத்திரவான்களாய் இருந்த நம்மை விடுவிக்கும்படியாகத்தான் அவர் சிலுவையிலே தன்னையே அர்ப்பணித்தார். அவர் சிலுவையில மரித்தது நிமித்தமாகத்தான், சிலுவையில ரத்தம் சிந்த தன்னை அர்ப்பணித்த நிமித்தமாகத்தான் ஆக்கினைக்கென்று நியமிக்கப்பட்ட நாம், தண்டனைக்கென்று நியமிக்கப்பட்ட நாம், அந்த தண்டாயுதத்திலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இன்றைக்கு நாம் அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவர் தண்டிக்கிறவர் அல்ல, அவர் சிட்சிக்கிற தெய்வம். இங்கே நாம் வாசிக்கிறோம், தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், யோபு எல்லாவற்றையும் இழந்தவராய் தன்னுடைய சரீர சுகத்தையும் இழந்து ஒரு ஓட்டை எடுத்து தன்னுடைய சரீரத்தை சுரண்டி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே அவருடைய நண்பர்கள் மூவர் அவரை பார்க்க வருகிறார்கள். அவருடைய நிலைமையை பார்த்துட்டு அவர்கள் ஏழு நாள் அவரோடு கூட துக்கிக்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. எதுவும் பேசாம அவங்க அமர்ந்திருந்தாங்களாம். ஆனா நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா மூன்றாம் அதிகாரத்திலே, அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தான் பிறந்த நாளை சபித்து வசனித்து சொன்னது என்னவென்றால் என்று சொல்லி முதலாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த ஏழு நாளுக்கு அப்புறம் இந்த யோபுவால பேசாம இருக்க முடியல. அவர் தன்னுடைய வாயை திறந்து அங்க பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்க பேசிவிட்டு நான்காம் அதிகாரத்திலே அவருடைய நண்பனாகிய எலிப்பாஸ் அதற்கு பிரதியுத்தரம் சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா இவர் முதல்ல நல்லவரை போலதான் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? உமக்கு இந்த காரியம் வந்திருக்க கூடாது, பரவாயில்ல, இதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு உம்முடைய அஞ்சாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் உமக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எல்லாம் செய்வார், எண்ணி முடியாத அதிசயங்களை எல்லாம் செய்வார்னு விசுவாச வார்த்தைகளை பேசிட்டு பதினேழாம் வசனத்துல சொல்றாரு, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், அவர் காயப்படுத்தி காயங்கட்டுகிறவர், அவர் அடிக்கிறார், அவருடைய கை அதை ஆற்றுகிறது. இங்க நம்ம வாசிக்கிறோம், பரவாயில்ல, எல்லாம் சரியா இருந்தாலும் இது கர்த்தருடைய சிட்சை தான், இந்த சிட்சையை அற்பமா எண்ணாதிரும் அப்படின்னு சொல்லி அங்கே அவருக்கு புத்திமதி சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை சோதித்து பார்க்க முடியாது. நாம் அவரில் அன்பு கூறுகிறோமா, அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறோமா என்பதை அறியும்படிக்கு தேவன் ஒரு சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கும் போதும் கூட, ஆனால் ஆவிக்குரியவர்களால் கூட இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்மால் கேட்க முடியும். நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அதனாலதான் கர்த்தர் உங்களை சிட்சிக்கிறாரு, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்குள்ள இருக்கு, அதனாலதான் இது உங்களுக்குள்ள வந்திருக்குது, அப்படியெல்லாம் மனுஷனை பேசுகிற மனிதர்களை நாம் இந்த ஆவிக்குரிய வட்டாரங்களிலே பார்க்க முடியும். அதே போலத்தான் இங்க எலிப்பாசும் யோபுவை குறித்து பேசுகிறார். ஆனால் நாம் இது இப்பொழுது அதை தியானிக்கவில்லை. தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னா தேவனுடைய சிட்சை எப்படி இருக்கும், அவர் சிட்சிக்கிற மனுஷன் எப்படி இருப்பான், அந்த சிட்சை எதற்காக என்பதை குறித்து தான் நம்ம இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். ஒருவேளை மனுஷனுடைய பார்வையில இது தேவனுடைய சிட்சையா இருந்தாலும் கூட உன்னதமானவருடைய பார்வையிலே இது தன் பிள்ளைக்காக சாத்தானிடத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு சவால். அந்த சவாலின் முடிவு என்ன தெரியுங்களா? ரெட்டிப்பான நன்மை. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை தேவனோட சிட்சையா இருக்குமோ இது, நான் எதிலையோ தண்டிக்கப்படுகிறேன் என்று சொல்லி உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்ட காரியங்களுக்காக நொந்து கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கற்பனைகளை கை கொள்வதற்கேற்ற காரியம் உன்னிடத்துல உண்டான்னு பாக்குறதுக்கு தான் நான் இதை அனுமதித்திருக்கிறேன், முடிவு சம்பூரணமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபுவை போல இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் வாசிக்கலாம் இந்த சிட்சை எதற்காக. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பதினிரண்டு வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இங்கே கர்த்தர் எதற்காக ஒரு மனிதனை சிட்சிக்கிறார்? நான் என் பிள்ளைய ரொம்ப நேசிக்கிறேன், நான் அவனிடத்துல ரொம்ப அன்பு கூறுறேன் அப்படின்றத மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதற்காக, அந்த மனுஷனும் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் சிட்சிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு தகப்பன் எப்படி தான் நேசிக்கிற புத்திரனை, தான் பெற்றெடுத்த மகன் இப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும் என்று விரும்பி சில சில காரியங்களில சிட்சிக்கிறார் அல்லவா, அதே போலத்தான் நம் பரமபிதாவும் நம்மை சிட்சிக்கிறார். காரணம் என்ன? அவர் நம்மிடத்தில் அன்பாயிருக்கிறதுனாலே.
எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிப்பீங்கன்னா, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கும் சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஏன் இங்க கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி எபிரேய ஆக்கியோன் எழுதுகிறார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனாலதான் நம்மை சிட்சிக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய சிட்சையை நாம் ஏற்றுக்கொள்கிறதுனால் அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை நாம் இழந்து போகாமல் அந்த சுவிகார புத்திரத்தின் ஆவியோடு நாம் வாழுகிறோம். ஆனா அந்த சிட்சையை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்போமே ஆனால், அவருடைய சிட்சை நமக்கு கிடைக்காமல் இருப்போமே ஆனால், வேதம் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறது, வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அடுத்த பிள்ளைய, மாற்றானுடைய பிள்ளைய நம்ம சிட்சிக்க முடியாது, நம்ம பிள்ளைய தான் சிட்சிக்க முடியும். அதே போல தான் கர்த்தரும் தான் நேசிக்கிற புத்திரனை, தான் அன்பு செலுத்துகிற புத்திரனை, தான் ரத்தம் சிந்தி மீட்ட தன்னுடைய பிள்ளையை அவர் புத்திரனாக பாவித்து அங்கே சிட்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்பது பத்து வசனங்களில் இப்படி வாசிக்கிறோம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்க ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் நடக்க வேண்டும் அல்லவா? இங்க ஒன்பதாம் வசனத்துல அழகா சொல்லுது, தகப்பன் சிட்சிக்கும் பொழுது நான் அந்த தகப்பனுக்கு எப்படி பயந்து நடக்கிறோமோ அதே போல நாம் பிழைக்கத்தக்கதாக, ஏதோ இந்த பூமியில பிழைக்கிறதற்காக அல்ல, நரகத்தின் ஆக்கினைக்கு தப்பி பிழைக்கத்தக்கதாக நாம் அவருடைய சிட்சையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை கர்த்தர் சிட்சிக்கிற சிட்சையை அற்பமா எண்ணி இந்த சிட்சை எனக்கு வேண்டாம், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் இதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா, வேதம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணுவோமே ஆனால் பிழைப்பு கூட அங்க அற்று போகும். அதாவது நரகத்திலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியாது. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றப்பட வேண்டுமே ஆனால் நாம் இந்த பூமியிலே சிட்சையை ஏற்றுக்கொள்ளுகிற புத்திரர்களாய் இருக்க வேண்டும். பத்தாம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம், நம்முடைய தகப்பன்மார் கொஞ்ச காலம் மாத்திரம்தான் நம்மளை சிட்சிப்பாங்க. அதாவது தோளுக்கு மேல வளர்ந்தா பிள்ளைய கூட தோழன்னு சொல்லணுமா, உலக பிரகாரமா சொல்றாங்க. அது வரைக்கும் தான் பிள்ளைய சிட்சிக்கணும், அதுக்கு மேல சிட்சிக்க கூடாது, அதுக்கு மேல அவனை அடிக்க கூடாது, அவனை தண்டிக்க கூடாது. அப்படியெல்லாம் உலகம் ஒரு லிமிட்டேஷனை வச்சிருந்தாலும் வேதம் நமக்கு சொல்லுகிறது, இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார். அப்படியானால் என்னைக்கு அவர் நம்மை அவரோடு சேர்த்து கொள்ளுகிறாரோ அது வரைக்கும் அவருடைய சிக்ஷை இருக்கும். ஏன் கொஞ்ச காலம் சிக்ஷித்துட்டு அப்புறம் நம்ம விட்டுட்டார் அப்படின்னா நாம இந்த பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாய் வாழ மாட்டோம், அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் மாற மாட்டோங்கிறதுக்காக நம்முடைய பிரயோஜனத்துக்காகத்தான் அவர் நம்மை சிட்சிக்கிறார். அதனால நாம் நிச்சயமா இந்த சிக்ஷையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். இங்கே எதற்காக சிட்சிக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளத்தான் அவர் நம்மை சிட்சிக்கிறார். வலதுபுறம் இடதுபுறம் இந்த வேதத்தை விட்டு விலகும் பொழுது நிச்சயமாகவே சின்ன சின்ன சிக்ஷையை நமக்கு தந்து அவர் பக்கமாய் திருப்புகிறார். எப்படி ஒரு குதிரை கடிவாளத்தினால திருப்பப்படுகிறதோ அது போல ஆவிக்குரிய வாழ்க்கையில வேத வசனத்தை விட்டு விலகும் பொழுது, அவருடைய வழிகளை விட்டு நாம் தடுமாறும் பொழுது அவர் நம்மை சிட்சித்து அவர் பக்கமாய் திருப்பிக் கொள்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். இங்கே நாம் வாசிக்கிறோம், நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு அவராலே சிட்சிக்கப்படுகிறோம். இங்க நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து பவுல் ஒரு காரியத்தை இங்கே சொல்லுகிறார். கர்த்தர் என்னிடத்தில் ஒப்புவித்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மாம்சத்தை புசிக்கிறதையும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறதையும் குறித்து எழுதிவிட்டு அவர் சொல்லுகிறார், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அதற்குள் மேல உள்ள வசனத்தை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, நாம் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறதுனாலே அவருடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் புசிக்கிறதுனாலே சிலர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களும் மரணம் அடைகிறவர்களுமாய் காணப்படுகிறார்கள். அதனால நம்மை நாமே நாம் நிதானித்து அறிஞ்சிட்டோம்னா நாம் நியாயம் தீர்க்கப்படுவதில்லை என்று சொல்லிட்டு சொல்லுகிறார். உலகத்தோட கூட நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு அவராலே சிட்சிக்கப்படுகிறோம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அபாத்திரமான காரியம் நமக்குள்ள வந்துட்டுனா, பலவீனமோ வியாதியோ வரும் பொழுது அவருடைய சிக்ஷை என்பதை உணர்ந்து மீண்டும் மனம் திரும்புவோமே ஆனால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம்.
நான் நேசிக்கிறவர் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. இங்கே லவோதிக்கேயா சபைக்கு ஆவியானவர் எழுதும் போது இப்படி எழுதுகிறார், நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை சிட்சிக்கிறேன், அதனால நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. இன்னைக்கு சபை கர்த்தர் தன்னை நேசிக்கிறார் என்பதை கூட மறந்து போய் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்க அடுத்த வசனத்துல வாசிப்பீங்கன்னா, இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். யாருக்கு எழுதப்பட்ட வார்த்தை இது? சபைக்கு எழுதப்பட்ட வார்த்தை. அப்படின்னா இன்னைக்கு சபையில இயேசுவே இல்லை. இயேசு தன்னை நேசிக்கிறார் என்பதையே மறந்து போயிட்டாங்க. இயேசு தனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி இருக்கிறார், தனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார் என்கிறதையே சபை மறந்து போய்விட்டது. இயேசுவை மாத்திரம் நேசிக்க வேண்டிய சபை இன்னைக்கு வேற எதையெல்லாமோ நேசிச்சு இருதயத்திலே இயேசுவுக்கு இடம் கொடுக்காமல் உலகத்தின் அத்தனை காரியங்களும் நிறைந்திருக்க நாம் பார்க்கிறோம். ஆனா இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நேசிக்கிறேன், அதனாலதான் நான் உன்னை சிட்சிக்கிறேன், நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப் அப்படி ஜாக்கிரதையா அந்த மனம் திரும்புன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அருமையான தேவ பிள்ளைகளே, எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார் என்று எபேசிய சபைக்கு பவுல் எழுதுகிறார். ஆனா இந்த நிர்பாக்கியம் உள்ள இந்த சபை, தேவனை நேசிக்க மறந்த சபை, தேவன் தன்னை நேசிக்கிறதை உணராத சபை சொல்றாரு, நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்புவேன்னா என்னோட கூட உட்காருகிற ஒரு பெரிய பாக்கியத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதபடி அவருடைய சிட்சையை நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னா நிச்சயமாய் நீங்க பாக்கியவான்கள். அவருடைய சிட்சை எதற்காக? அவர் நம்மை புத்திரனாக பாவிக்கிறதுனால, அவருடைய பிள்ளை என்கிறதுனால தான் அவர் நம்மை சிட்சிக்கிறார். வேசி பிள்ளையா இருந்தால் அவர் நம்மை சிட்சிப்பது இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை சிட்சிப்பாருன்னா நீங்க சந்தோஷப்படுங்க. நிச்சயமாய் நீங்கள் அவருடைய புத்திரர்கள் தான். ரெண்டாவதாக, எதற்காக கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார்?
வேத கை கொள்வதற்காகத்தான் அவர் நம்மை சிட்சிக்கிறார். மூன்றாவதாக நரகத்தின் ஆக்கினையிலிருந்து பிழைக்கத்தக்கதாக அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றப்படும்படியாக அவர் நம்மை சிட்சிக்கிறார். கடைசியாக நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு அவர் நம்மை சிட்சிக்கிறார். உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை அவர் நமக்கு தரும்படியாய் நம்மை சிட்சிக்கிறார். அவருடைய சிட்சையை நாம் ஏற்றுக்கொண்டு பாக்கியவான்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சிட்சையை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயத்தை தாங்க. கர்த்தர் சிட்சிக்கும் பொழுது முறுமுறுக்காத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஏன் என் வாழ்க்கையில இது நடந்துச்சு, ஏன் இது எனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட எங்க எண்ணம் எங்களுக்கு வராதபடிக்கு தகப்பனே உங்க சிட்சையை அப்படியே ஏற்றுக்கொள்கிற இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. நீங்க எங்களை நேசிக்கிறீங்கிறத நாங்க புரிந்து கொள்வதற்காக, மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்காக நீங்க சிட்சிக்கிறீங்கிறத உணர்ந்து கொள்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும் ராஜா. என்னென்ன மேன்மை ஆசீர்வாதங்கள் உண்டாயிருக்கிறதோ அத்தனை ஆசீர்வாதங்களை எங்க வாழ்க்கையில தந்து நீங்க ஆசீர்வதிப்பீராக. நாங்க ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு என்றென்றைக்கும் பிழைக்கத்தக்கதாக அந்த பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றப்படும்படியாய் கர்த்தர் எங்களை சிட்சிக்கிறீர் என்பதை உணர்ந்து இந்த பூமியில பாக்கியவான்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.